காலைதோறும் புதியவை ஞாபகச் சின்னம், மார்ச் இருபத்தி ஏழு. அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். ஒன்று சாமுவேல் ஏழு பனிரெண்டு. வேதத்தின் மூலம் அநேக விசுவாச வீரர்களின் சாட்சிகளை வாசிப்பதிலும் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு காண்பித்த ஆயிரம் ஆயிரம் நன்மைகளை நினைவு கூர்ந்து அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவது எத்தனை நன்மையும் இன்பமுமானது. யாராயிருப்பினும் ஏழையோ செல்வந்தனோ படித்தவனோ படிக்காத பாமரனோ கர்த்தர் காண்பித்த தயவுகளை நினைப்பது எவ்வளவு ஆசீர்வாதமானது. ஆண்டவர் நமக்கு காண்பித்த பராமரிப்பு, நன்மைகள், இரக்கங்கள் எல்லாவற்றையும் நம் ஞாபகத்தில் அழியாமல் பதித்திருப்பது அவர் மேல் நாம் காண்பிக்கும் மெய்பக்தியை வெளிப்படுத்துகிறது. நம்முடைய தவிப்பின் நாட்களில் நாம் சத்துருவிடம் தோற்றுவிடாதபடி தம்முடைய அன்பையும் வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றுகிறார். அவருடைய வெளிப்பாடுகள் நம்மை விட்டு மங்கிய விடவோ குறைவுபடவோ விடவே மாட்டார். கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்து நிமித்தம் தமது ஜனங்களை கைவிட மாட்டார். ஒன்று சாமுவேல் பனிரெண்டு இருபத்தி இரண்டு. இஸ்ரவேலர் எகிப்தை விட்டு வெளியே வந்தபின் அவர்களுக்கு விரோதமாய் வந்த சத்துருக்களை எவ்வாறு முறியை அடித்தார்கள் என்பதை ஞாபகமாக ஒரு புத்தகத்தில் எழுதி வைக்குமாறு மோசேக்கும் யோசுவாவிற்கும் தேவன் கட்டளையிட்டார். அதே போல இஸ்ரவேலர் பெலிஸ்தரை மேற்கொண்ட போது சாமுவேல் தீர்க்கன் ஒரு ஞாபகத்தூணை நிறுத்தி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். அதற்கு இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று அர்த்தமாம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். நாளாகமம் பதினான்கு பதினொன்று. பண்டைய காலங்கள் சம்பவித்தது போல இன்று நாமும் நமக்கு வரும் எல்லா உபத்திரவங்களிலும் பகைகளிலும் வியாதிகளிலும் மனுஷரின் கண்ணிகளிலும் பொய் சாட்சிகளிலும் துரோகங்களிலும் சாமுவேல் தீர்க்கனைப் போல் சொல்லலாமே, என் அருமை சிருஷ்டிகரிடம் என்னை ஒப்படைக்கிறேன், அவர் என்னை கைவிடாமல் காப்பார் என்று விசுவாச அறிக்கையிடுவோம். எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் சத்துருவின் கையிலிருந்து நம்மை காத்தவருக்கு நன்றியோடு இருப்போம். நம் கண்ணீரை துடைத்து ஆறுதல் படுத்தினவர் அவரே. கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். சங்கீதம் முப்பது ஒன்று. ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் உள்ளந்திரியங்களில் உமக்கு நன்றி சொல்ல எங்களுக்கு உதவியருளும். ஆமேன்.